யார் இந்த தாவீது? ஒரு காலத்துல கர்த்தருக்காக ஏலா பள்ளத்தாக்குல கல்லோட நின்றவன். அல்லேலூயா சொல்லுங்க. எத்தனை பேர் கூட இருக்கீங்க தெரியல. ஒரு காலத்துல இதே தாவீது எவனுமே, எந்த ராஜாவும் எந்த ராணுவ வீரனும் முன்னால வந்து நிக்க முடியாத நேரத்துல அபிஷேகம் பண்ணப்பட்ட இதே தாவீது ஏலா பள்ளத்தாக்குல யாரையும் பார்க்காம கர்த்தருக்காக கற்களோடு வந்து நின்றவன் தாவீது. அல்லேலூயா, அல்லேலூயா. அன்றைக்கு அவன் நிமித்தமாய் ஒட்டுமொத்த தேசமுமே ரட்சிக்கப்பட்ட, தேசத்துக்கே அவன் பெரிய ரட்சிப்பை கட்டளையிட்டான். இன்னைக்கு அதே தாவீதுக்கு விரோதமா சுத்தி இருக்கிற ஜனங்கள் என்ன பண்றாங்கன்னா, அப்ப இந்த நிலைமை எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. ஆண்டவரே, ஒரு காலத்துல இதே ஜனங்களை ரட்சிக்கும்படிக்கா என்ன பயன்படுத்தினீங்க ஒரு கல்லை வச்சு, அப்ப எனக்கு ஒண்ணுமே தெரியல. இன்னைக்கு எந்த ஜனத்துக்கு ஆதரவா நான் நின்னனோ, இன்னைக்கு அதே ஜனம் என் பக்கத்துல இல்லாம எனக்கு விரோதமா எழுப்புறாங்க. என்ன பண்றாங்க? கொடுமை என்னன்னா, கல் எடுத்து என்ன பண்றாங்களா? அப்ப அந்த சத்தம் யார் காதுல கேட்டிருக்கு? எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. இவ்வளவு கஷ்டத்தின் மத்தியிலும் வசனம் சொல்லுது, தாவீது சொல்லுங்க, யாருக்குள்ள? அல்லேலூயா. அடுத்த வசனம் வாசிங்க சிஸ்டர்.